தருமபுரி மற்றும் சிவகங்கையில் சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான பாமக நிர்வாகிகள் நியமனம் தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டப்பேரவை தொகுதிக்கான பாமக செயலாளர், தலைவர், மகளிர் அணி செயலாளர், தலைவர் ஆகிய பொறுப்புகளுக்கு நியமன மனு பெறும் கூட்டம் மாவட்ட செயலாளர் அரசாங்கம் தலைமையில் நடைபெற்றது. இதில் வழக்குரைஞர்கள் சமூக நீதி பேரவைத் தலைவர் பாலு, பசுமை தாயகம் மாநில துணைச் செயலாளர் பொன்மலை, சிறுபான்மை பிரிவு தலைவர் ஷேக் முஹைதீன் ஆகியோர் கலந்து கொண்டு நிர்வாகிகளிடமிருந்து விருப்ப மனுக்களை பெற்றுக் கொண்டனர். பின்னர் அவர்களிடம் நேர்காணலும் நடத்தினர். இதேபோல் சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் காரைக்குடி சட்டப்பேரவை தொகுதி நிர்வாகிகள் நியமன கூட்டத்தில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் வைத்தி, தஞ்சை மாவட்ட பொறுப்பாளர் ஐயப்பன், மாவட்ட செயலாளர்கள் இசக்கிமுத்து, ராஜசேகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழகம் முழுவதும் பாட்டாளி மக்கள் கட்சியை வலுப்படுத்துவதின் நோக்கத்தின் அடிப்படையில் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சட்டமன்ற தொகுதியில் தொகுதி தலைவர், தொகுதி செயலாளர், மகளிர் அணி தலைவர், மகளிர் அணி செயலாளருக்கான விருப்ப மனு பெறப்பட்டுள்ளது. அதை ஆய்வு செய்து மருத்துவர் ஐயா மருத்துவர் சின்னையாவுடைய திருக்கரங்களால் நியமன கடிதம் வழங்கப்படும்.
இதனிடையே நாமக்கல்லில் பசுமை தாயகம் மாவட்ட செயலாளர் ராமசாமி தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பாமக மாவட்ட செயலாளர் சுதாகர் கலந்து கொண்டார். மாவட்டம் முழுவதும் காலியாக உள்ள இடங்களில் மரக்கன்றுகளை நடுவது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் புதுச்சேரியில் உள்ள ராஜீவ்காந்தி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் பணிபுரியும் ஒப்பந்த தொழிலாளர்கள் ஊதிய உயர்வு கோரி பாட்டாளி தொழிற்சங்க தலைவர் ஜெயபால் தலைமையில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களை புதுச்சேரி மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் பாமகவினர் நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்தனர்.
ஒரு மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தை இன்றைக்கு தொடங்கியிருக்கிறோம். இந்த போராட்டம் 3 நாட்கள் நடைபெறும். இதிலும் இந்த அரசாங்கம் அழைத்து பேசவில்லை என்று சொன்னால் எங்களுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா, எங்கள் கட்சி தலைவர் மருத்துவர் சின்னையாவினுடைய ஆலோசனை பெற்று அடுத்த கட்ட போராட்டம் இந்த அரசாங்கத்தை பயமுறுத்துகின்ற போராட்டமாக இருக்கும்.